அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் ஆகஸ்ட் இருபது முதல் செப்டம்பர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மிதுன லக்னம் அண்ட் மிதுன ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மிதுன லக்னம் அண்ட் மிதுன ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது பேச்சும் வீச்சும் சும்மா அதிர வைக்கும். மீண்டும் உங்களுக்கான அந்த தலைப்பை அறிவுறுத்தலை சொல்கிறேன். பேச்சும் வீச்சும் சும்மா அதிர வைக்கும். என்ன சார் சொல்ல வரீங்க, என்னமோ வித்தியாசமாக இருக்குது தலைப்பு அப்படிம்பீங்க. பேச்சும் சும்மா அதிரும், வீச்சு அப்படின்னாக்கா ஒரு படத்தில் சொல்லுவார்ல ரஜினிகாந்த், அதாவது இனிமேல் பேச்சு ஒரு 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 ஸ்டேஜுக்கு அப்புறம் பேச்சே கிடையாது, வீச்சு தான் அப்படிம்பார்ல. That is ஆக்ஷனில் இறங்குறது. ஸோ அப்போ பேசுகிறதும் செயல்பாடும் சும்மா அதிர வைக்கும். ஏன் அதை மாதிரி உங்களுக்கு அந்த பலனை அறிவுறுத்தலை கொடுக்குறேன் அப்படின்னா, உங்கள் லக்னாதிபதி புதன், ராசி அதிபதி லக்னாதிபதியான அந்த புதன் இரண்டாம் இடத்துல இருக்கார். எது வரைக்கும் அப்படின்னா முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இருப்பார். அப்புறம் மூணாம் இடம் போவார். இரண்டாம் இடம்ங்கிறது பேச்சு சும்மா, ஏன்னா அது நாலாம் இடத்ததிபதியாகவும் வர்றதால புதன் உங்க வித்த திறமையால பேச்சு பக்கவா இருக்கும், சும்மா அதிர வைப்பீங்க. ஏன்னா திறமைசாலி அந்த லக்னாதிபதி ராசி அதிபதியான புதனே நாலாம் இடத்துக்கும் அதிபதியா வர்றதால வித்தக்காரன், பேச்சு வேற ஓவரா இருக்கும். ஏன்னா மிதுனம்னாலே நான் ஆல்ரெடி போட்டிருப்பேன், பேச்சு பேச்சோடு தான், செயல்பாட்டுக்கு பண்ண மாட்டாங்கன்னு சொல்லி திட்டுவேன். ஆனா இப்ப வீச்சும் அதாவது செயல்பாடும் நல்லா இருக்கும். இந்த மாதம் கலக்கல் விடலாம். ஏன்னா அந்த புதன் பார்த்தீங்கன்னா முப்பது எட்டுக்கு அப்புறம் சிம்மத்துக்கு போறார். ஓவர் வீச்சு செயல்பாடு தைரியத்தில் பண்ணுவீங்க. அண்டு பதினஞ்சு ஒன்பதுக்கு அப்புறம் ஆட்சி உச்சமாக மாறுறார் நாலாம் இடத்துல. அப்ப உங்க வித்தை திறமை வெளிப்படும், பக்கவா இருக்கும். மூணாம் இடத்துல இருக்கிறப்ப நிபுணத்துவம் வெளிப்படும். ரொம்ப போட்டு ஆராய்ச்சி பண்ணிடக்கூடாது. ஏன்னா இங்கே மூணாம் இடத்துல கேது இருக்கிறதால நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். சும்மா அதிர வைக்கும்ன்றிருக்கேன். மெடிடேட் பண்ணிக்கிட்டா ரொம்ப நல்லது. இல்லாட்டி பாதகாதிபதியான குருவும் லக்னத்திலேயே இருக்கார், ஜென்ம குருவாக. அவர் பெரிய பாதகத்தை மற்றவங்க சூழல் வழியா தொழில் வேலை ரீதியாக கொடுத்துருவார்.
சும்மா அதிரும்ல அப்படின்னு ஏதாவது ஓவராக பண்ணிட்டீங்கன்னா வம்பு. மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா ஸ்டெடியாக சும்மா அதிர வைப்பீங்க. ஒரு ரிதமிக் ஒரு ஒரு அதிர்வு பார்த்தீங்கன்னா அது நல்ல உணர்வை ஏற்ப, அதுதான் மியூசிக்கில் அப்படி ஒரு நல்ல ஒரு ஹீலிங், நல்ல ஒரு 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 எந்தூசியாஸ்டிக் அந்த ஃபீலிங்கை கொடுக்கும். அது கண்டிப்பாக நடக்கும். இல்லை ஓவராக மெடிடேட் பண்ணாமல், ஏன்னா நீங்கள் இப்படி அப்படியும் உள்ள ஆள். ஆண்கோள்னா ஓவர் திமிரா இருப்பீங்க, அடக்கி வாசிக்கங்கப்பா அப்படிங்களா. பெண்கோள்லாம் ரொம்ப பயப்படாதீங்க, இந்த மாதம் கலக்கல் விடுங்கங்களாம். நீங்கள் இப்படியும் அப்படியும் இருப்பீங்க. ஸோ அதனால் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா ப்ராப்பராக ரெஸ்பான்ஸ் பண்ணுவீங்க. இல்லாட்டி சாது மிரண்டால் காடு கொள்ளாதுன்னு சொல்லி தடார் புடான்னு என்ன பேசுகிறோம் என்ன செய்கிறோன்னு தெரியாமல் சும்மா அதிருது இல்லை அப்படின்னு அதிர வச்சு நீங்கள் தான் அப்புறம் அதிர்ந்து உட்காரணும். ஜாக்கிரதை. ஸோ இந்த புதன் பக்கவாக இருக்கிறதால தான் சும்மா அதிரும்னு இருக்கேன். உங்களுக்கு ஐந்து பன்னிரெண்டு கூடிய அந்த சுக்கிரனும் லக்னத்திலேயே இருக்கிறப்ப ஒரு அதிர்ஷ்டமும் திருப்தியும் சுப செலவுகளும் தேடி வரும். அது ஒரு டூ டேஸில் தான் இருக்கார். அடுத்து இரண்டாம் இடம் வர்றப்போ ஓவர் செலவாகும். அதனால தான் சுப செலவுகள் வரும். அந்த செலவு செஞ்சு சும்மா அதிர விடுவீங்க. ஏய் என்ன இவ்வளோ பெரிய ஆளாவன் இப்படி செலவு பண்ணுறான், இப்படி கல்யாணம் பண்ணுறான், இப்படி பார்ட்டி வைக்கிறான், இப்படி இது பண்ணுறான் அது பண்ணுறான்னு ஓவரா, ஏன்னா ஓவர் செலவு. அப்போ அது கொஞ்சம் ஒரு விழிப்புணர்வு வர்றதுக்கு மெடிடேஷன் வேண்டும். பதினஞ்சு ஒன்பது வரைக்குமே ஓவர் விரயங்கள் வரும். ஆனால் அது நல்ல விரயம்னு சொல்லிக்குவீங்க. ஏதோ சந்தோஷம் இருந்துச்சுல்ல, திருப்தி இருந்துச்சுல்ல, இது சுப விரயம் அப்படின்னு. அது ப்ராப்பராக பண்ணிக்கணும். ஒரு பிள்ளைங்களுக்கு நல்ல படிப்புக்காக செலவு பண்ணீங்கன்னா நல்லது. குடும்பத்துக்காக நல்ல செலவு பண்ணீங்கன்னா நல்லது. உங்கள் சுகத்துக்காக உங்கள் சந்தோஷத்துக்காக எதையோ ஒரு உற்சாகத்துக்காக டூரு போனேன், சும்மா போனேன், சும்மா என்ஜாய் பண்ணுறதுக்கு அப்படின்லாம் பண்ணீங்கன்னா அதை கொஞ்சம் அளவோடு பண்ணிக்கணும், செய்யணும். அதுவும் நம்ம உற்சாகத்துக்கு தேவைதான். ஓவராக பண்ணீங்கன்னா இருக்கிறது எல்லாத்தையும் உற்சாகத்துக்கு செலவு பண்ணீங்கன்னா என்னத்துக்கு அப்புறம் ஒழுங்காக வாழ்க்கை நடத்துறதுக்கு என்ன பண்ணுவீங்க, இன் ஃபியூச்சருக்கு என்ன பண்ணுவீங்க, அதை பார்த்துக்கணும். ஏன்னா இந்த சுக்கிரன் பதினஞ்சு ஒன்பது வரைக்குமே இரண்டாம் இடத்துல தான் இருக்கார், விரயத்தை கொடுப்பார். பதினஞ்சு ஒன்பது சிம்மத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார், கடகத்திலிருந்து சிம்மம். அப்போ ஓரளவு கண்ட்ரோல் வந்துடும். ஆனால் முயற்சிகளில் விரயம் வராதபடி பார்த்துக்கிறதுக்கு மெடிடேஷன் கம்பல்சரியாக வேணும். அண்ட் உங்களுக்கு ஆறு பதினொன்று கூடிய அந்த செவ்வாய் நாலாம் இடத்துல இருக்கார். சுகவீனத்தை கொடுப்பார். உடம்பு சரியில்லை, சிக்கலாக இருக்குது, கொஞ்சம் ஏதாவது ட்ரீட்மெண்ட் பண்ணிக்குவோமா, ஏன்னா ஆறாம் இடத்ததிபதியாகவும் வர்றதால. இல்லாட்டி புரியாது எதனால் உடம்பு சரியில்லை, என்ன பிரச்சனைன்னே தெரிலங்க, உடம்புல ஒரு அன்ஈசினஸ் இருக்குது, முடியல என்னால் அப்படி இப்படிங்கிற மாதிரி வரும். அவர் ஐந்தாம் இடம் போகிறப்போ மனதளவில் பாதிப்புகள் வரும்.
எப்போ அவர் ஐந்தாம் இடம் போவார் அப்படின்னா பதினாலு ஒன்பது வரைக்குமே நாலாம் இடத்துல தான் இருக்கார். அங்கே சுகவீனத்தை கொடுப்பார், லாபத்தையும் கொடுப்பார் உங்க வித்தை திறமை மூலமா. ஆனா முடியாம செஞ்சு லாபத்தை அடைகிற மாதிரி இருக்கும். அடுத்து ஐந்தாம் இடம் போறப்ப புத்தியில அந்த பயத்தை குழப்பத்தை கொடுப்பார். ஆனா வெளியில சும்மா அதிரும், பக்காவா இருக்கும், நல்ல லாபம் வரும். உணர்ச்சி வசப்பட்டு பிஹேவ் பண்றது, என்ன செய்யறோன்னு தெரியாம செய்யறது, அது மட்டும் கூடாது. ஏன்னா ஐந்துல ஐந்து ஒன்பதுல இருக்கிற கோள்கள் பெரிய அளவுக்கு உங்க குவாலிட்டி, அந்த பர்சனாலிட்டியில ஒரு சேஞ்சஸை ஏற்படுத்தும். ஐந்துல இருக்கிறப்போ ஓவர் திமிர் வரும். அதனால தான் அந்த சாது மிரண்டால் காடு கொள்ளாதும்பன் ஜாக்கிரதை. அண்டு புதனும் பதினேழு சாரி சூரியனும் பதினேழு ஒன்பது வரைக்கும் மூணாம் இடத்துல இருக்கிறது. ஸோ ஓவர் கான்ஃபிடென்ட்டை கொடுக்கும். நிதானமாக நல்லா மெடிடேட் பண்ணிட்டு பண்ணீங்கன்னா ப்ராப்பராக அதிர வைப்பீங்க. இல்லாட்டி என்னன்னு புரியாமல் பண்ணீங்கன்னா வம்பு. அண்டு மூணில் இருக்கிற இருக்கக்கூடிய கேதுவும் சிறப்பான லாபத்தை கொடுப்பார். ரொம்ப ஆராய்ச்சி பண்ணிக்க கூடாது. மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா நல்லது. இல்லாட்டி முயற்சி பண்ணுறதுக்கு ஆயிரத்தெட்டு ஆராய்ச்சி பண்ணிங்கன்னா முயற்சியில் எப்படி நல்லபடியாக பண்ணுவீங்க? பாதி போயிட்டு ரிட்டன் ஆவீங்க. அப்படி பாதி பாதி போயிட்டு வந்தீங்கன்னா, இப்போ ஒரு இடத்துல தண்ணி கிடைக்கணும் அப்படின்னா ஒரே இடத்துல தோண்டணும். இங்கே பத்தடி தோண்டி இங்கே வராது போல இருக்கு, என்ன அடுத்த பத்தடி அங்கே தோன்றுறது, அடுத்த பத்தடி அங்கே தோன்றுறது, மாறி மாறி தோண்டினீங்கன்னா ஒரே இடத்துல ஐம்பது அடி நூறு அடி போனீங்கன்னா பக்கவாக தண்ணி வந்துடும். ஸோ அந்த மாதிரி தான் முயற்சி பண்ணணும், போட்டு குழப்பக்கூடாது. அது சூரியன் மூணாம் இடத்துல ஆட்சியாக இருக்கிறப்ப அந்த கேது இணையறதால தான் பிரச்சனை, இல்லாட்டி ஸ்ட்ராங்காக இருக்கும். கேது இணையறதால அந்த ஆராய்ச்சி பண்ணி மாற்றிக்கிட்டே இருப்பீங்க. அந்த வேலை வேண்டாம். அண்டு உங்களுக்கு ஒன்பதாம் இடத்ததிபதியான இந்த சனி பகவானும் பத்தாம் இடத்துல இருக்கிறது சிறப்பு. ஆனால் அவர் வக்ரம் பெற்று போயிருக்கார். அதனால என்ன நடக்கும்? இது ரொம்ப நல்லா இருக்கும், இந்த பங்குதாரர் ரொம்ப நல்லவர், இந்த கான்ட்ராக்ட் வழியா இந்த பங்குதாரர் வழியா பெரிய அளவுக்கு நன்மை வரும், பெரிய அளவுக்கு லாபம் வரும் அப்படின்னு நினைப்பீங்க. அது சொதப்பலா இருக்கும். பயந்துக்கிட்டே செய்வீங்க. யாருன்னு தெரில, புதிய ஆளாக இருக்காரு, என்ன நடக்கும்னு தெரில, என்னமோ சரி சும்மா இருக்கவா முடியும், ஏதாவது செய்யணும்ல, ஜாக்கிரதையாக அப்படி செஞ்சிட்ருப்பீங்க, பயந்துக்கிட்டே செய்வீங்க. அது சூப்பராக இருக்கும். ஏன்னா நான் பல வீடியோஸில் சொல்லியிருக்கேன், வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடிகாரரை போல பிஹேவ் பண்ண வைக்கணும். இந்த ஒன்பதில் இருக்கக்கூடிய ராகு நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஒரு சூப்பர் ஸ்டார் தாங்க. தகுதிக்கு மீறிய வெற்றி, தகுதிக்கு மீறிய செல்வம் இதெல்லாம் வரும்.
மெடிடேட் பண்ணலன்னா நல்ல வாய்ப்புகள், நல்ல இதெல்லாம் நீங்கள் பயந்துக்கிட்டே குழம்பிக்கிட்டே விட்டுருவீங்க. ஏன்னா நீங்கள் பயந்தாங்குழி தான். புதன் வந்து பாசிட்டிவ்னா புத்திசாலித்தனம், பயங்கர புத்திசாலித்தனம் இருக்கும். நெகட்டிவ் என்னன்னா பயம். அப்போ நல்ல வாய்ப்புகள், புதிய வாய்ப்புகள், புதிய நபர்கள், புதிய டெக்னாலஜி இதெல்லாம் பார்த்து பயந்துட்டு நம்மளால் முடியாது, இவர் புது ஆளாக இருக்கார், எப்படி நம்பி செய்யறது அப்படி இப்படின்னு பயந்துட்டு விட்டீங்கன்னா வம்பா விடும். நல்ல தசாபுத்தி இருந்தால் பெரிய பாதிப்பு வராது. கெட்ட தசாபுத்தின்னா சிக்கலாக மாறும். அதனால் கண்டிப்பாக மெடிடேட் பண்ணிக்கங்க. அப்போதான் பெரிய அளவுக்கு குரு பாதகங்களை பண்ண முடியாது. ஜென்ம குருவாக தொழில் வேலை ரீதியாக, பார்ட்னர் ரீதியாக ரொம்ப பாதகங்கள் வராமல் நீங்கள் தப்பிச்சுக்கலாம் மெடிடேட் பண்ணீங்கன்னா. இல்லாட்டி வம்பு. இந்த சுக்கிரனும் ஐந்து பன்னிரெண்டு கூடையவன் இரண்டாம் இடம் மூன்றாம் இடம் போகிறது விரயங்களை கவனத்தை வச்சுக்கணுன்ட்டு. சுக்கிரனை பற்றி சொல்கிறப்ப சுப விரயங்களா பண்ணிக்கங்க. ப பசங்களுக்கு நல்ல படிப்புன்னு சொன்ன பாருங்க, அது பண்ணிக்கலாம். குடும்பத்துக்காக, குழந்தைகளுக்காக, இன் ஃபியூச்சருக்காக, ஒரு சந்தோஷத்துக்காக பண்ணுங்க செலவு, ஓவரா பண்ணாதீங்கன்றிருக்கேன். அது மாதிரி பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதம் மிக சிறப்பாக இருக்கும். இல்லாட்டி ஓ அந்த அந்த பேச்சும் வீச்சும் சும்மா அதிர வைக்கும்னு சொல்லியிருக்கேன். கெட்ட தசாபுத்தியாக இருந்தால் வேற மாதிரி அதிர்ந்துருச்சுன்னா பயந்துருவீங்க. அதனால் கண்டிப்பாக மெடிடேஷனுங்கிறது it is compulsory. ஏன்னா பொதுவிலேயே உங்களுக்கு இப்படி அப்படியும் உள்ள ஆளுங்க பயப்படுறவங்க. பயம் இருந்துச்சுனாலே வம்புங்க. பயந்தவன் என்னத்தை வேலை பார்க்க முடியும்? எதுவும் முயற்சியே பண்ணாதபடி இருக்கிற மாதிரி இருக்கும். மெடிடேட் பண்ணிட்டீங்க, எல்லாம் அவன் இருக்கான், அவன் பார்த்துக்குவான்ப்பா, நம்ம கரெக்டாக இருக்கோம்ல, நம்ம நேர்மையாக இருக்கோம்ல, நம்ம செய்கிறது கரெக்டு தானே, நியாயம் தானே, அப்புறம் என்னத்துக்கு யாருக்கு பயப்படணும் அப்படின்னு தைரியமாக செயல்பட்டீங்கன்னா சும்மா பாசிட்டிவாக அதிரும், ஆச்சரியங்களை பார்க்கலாம். இல்லாட்டி இந்த சூரியன் கேது இணைவு மரியாதை குறைவு ஏற்படுத்தி அதில் பாதாளத்தில் விழுற மாதிரி ஓவர் கான்ஃபிடென்ட்ல. ஏன்னா சூரியன்னா இருக்கிறதுலே பவர்ஃபுல்லான கோள், பெரிய ஆட்கள், பெரிய மனிதர்கள், அந்த மாதிரி விட்டா அதான் என்ன சொல்லுவாங்கல்ல, மா கிடைச்சா மழை போனால் முடியும்பாங்க, அந்த மாதிரி ஆயிடும். கிடைச்சா அப்படியே மழை கிடைச்சிடும் சின்ன இதுலையே. இல்லாட்டி அந்த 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 மாதிரி அது மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா கிடைக்கும். கெட்ட தசாபத்தினாக்கா பெரிய மழை கிடைக்கும்னு நினச்சிக்கிட்டு இது பண்ணுவீங்க, அது வேஸ்ட்டாக போயிடும். பெரிய அளவுக்கு லாபம் கிடைக்கும், பெரியவங்கள்ட்ட ஆதரவு கிடைக்கும்னா அது பெரியவங்கள்ட்ட நெகட்டிவாக போயிடும், அதிகாரிகள்கிட்ட பிரச்சனையாக போயிடும். ஏன்னா பாதகாதிபதி லக்னத்திலேயே இருக்க, தொழில் வேலை ரீதியாக குழப்பங்கள் வந்துடும். இவன் இவன் ஒழுங்காக இருக்க வேண்டியதானே, ஓரளவு செய்யலாம், சும்மா ஓவராக பண்ணா அப்படின்னு சொல்லி எல்லோருமே உங்களுக்கு நெகட்டிவாக மாறுவாங்க. மெடிடேட் பண்ணிக்கங்க. நல்ல ப்ராப்பராக சும்மா அதிர வைப்பீங்க. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.